பிரியமானவர்களே, நம்முடைய ஜெபத்தை குறித்து அவர் சொல்லும் பொழுது அடுத்த ஒரு வசனத்தை சொல்லுகிறார். அந்த வசனத்தை நான் உங்களுக்காய் வாசிக்கிறேன். அதே மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஆறாம் அதிகாரத்திலே ஏழாவது வசனத்தை வாசிக்க. அன்றியும் நீங்கள் ஜெபம் பண்ணும்போது அஞ்ஞானிகளைப் போல வீண் வார்த்தைகளை அலப்பாதேயுங்கள். அவர்கள் அதிக வசனிப்பினால் தங்கள் ஜெபம் கேட்கப்படும் என்று நினைக்கிறார்கள். ஜெபம் பண்ணும் பொழுது வீண் வார்த்தைகளை அலப்பாதிருங்கள். தன் வாயை அலப்புகிறவன் மூடன் என்று வேதம் சொல்லுகிறார். அலப்பாதிருங்கள், பிதற்றாதிருங்கள். நீங்கள் ஜெபம் பண்ணும் பொழுது ஒரு காரியத்தை நன்றாய் விளங்கிக் கொள்ளுங்கள். எல்லா இருதயத்தையும் இருதயத்தின் அந்தரங்கத்தையும் பார்க்கிற தெய்வத்தினிடத்திலே நாம் ஜெபிக்க போகிறோம் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். நம்ம யாரிடத்தில் ஜெபம் பண்ண போகிறோம்? எல்லாம் தெரிந்தவரிடத்தில். அடுத்த வசனத்தில் அவர் சொல்றாரு, ஏன் நீங்கள் அதிக வசனிப்பினா அதிக வார்த்தைகளை அலப்பாதிருங்கள் என்று சொன்னார் தெரியுமா? அடுத்த வசனத்தில் சொல்றாரு, நீங்கள் ஜெபிக்கிறதுக்கு முன்னமே உங்களுக்கு என்ன தேவை என்பதை பரமபிதா அறிந்திருக்கிறார். அறியாத ஒரு இடத்திலே போய் சொல்வதல்ல. இப்போ நமக்கு மேல் அதிகாரிகள் இருக்கிறார்கள் அலுவலகத்தில். நம்முடைய பிரச்சனைகளை போய் அவரிடத்தில் சொல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலையில் அவர்களுக்கு எதுவுமே நம்மை பற்றி தெரியாது. அவர்களிடத்தில் நம்ம பேசுகிறோம், நம்முடைய பிரச்சனைகளை சொல்லுகிறோம், விலாவாரியாக சொல்லலாம். ஏன்னா அவர்களுக்கு நம்மை பற்றி தெரியாது. ஆனால் இயேசுநாதர்கிட்ட ஜெபம் பண்ண போகிறோம். இயேசுநாதர் எப்படிப்பட்டவர்? உள்ளந்திரியங்களை ஆராய்ந்து பார்க்கிறவர். மனிதன் முகத்தை பார்க்கிறான், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார். நீ யாரு? உன் அந்தரங்கம் எப்படிப்பட்டது? உன் எபிலிட்டி என்ன? உன் பரிசுத்தத்தின் தன்மை என்ன? உன்னுடைய அன்பின் ஆழம் என்ன? எல்லாவற்றையும் அறிந்த தெய்வத்தினிடத்தில் போய் நிற்க போகிறீங்க. உங்களுக்கு என்ன தேவை, எந்த நிமிஷம், எந்த காரியத்தில் எந்த அற்புதத்தை செய்யணும், எல்லாம் அவருக்கு தெரியும். எல்லாம் தெரிந்தவரிடத்தில் நீங்கள் ஜெபிக்க வந்திருக்கிறதுனால கவனமாய் நடந்து கொள்ளுங்கள். வீணான வார்த்தைகளை அலப்பாதிருங்கள்.
அதிக வசனிப்பினால் அந்த அஞ்ஞானிகள், மாயக்காரர்கள், உலக பிரகாரமான மக்கள், அவர்களுக்கு தெரியாது. அவங்க வாயை போட்டு அலப்பிக்கிட்டே இருப்பான் ஜெபத்தில், சொன்னதையே திரும்ப திரும்ப சொல்லுவான். இதுக்கு சிறந்த எக்ஸாம்பிள் எலியா. நம்மை போல பாடுள்ள மனிதனாய் இருந்தும் கருத்தாய் ஜெபம் பண்ணினார். நம்முடைய ஜெபம் கருத்தாய் ஜெபம் பண்ணணும். நம்ம ஆண்டவர்கிட்ட சொல்லுகிற காரியம் கரெக்டாக இருக்கணும், சரியாக சொல்லணும், சுருக்கமாக பேசணும். அவர்கிட்ட போட்டு வள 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 வளன்னு பேசக்கூடாது. அவருக்கு எல்லாம் தெரியும். ஆனால் நம்முடைய தேவைகளை சொல்ல வேண்டும் என்று அவர் நமக்கு கற்றுக் கொடுத்ததுனால அவரிடத்துல கருத்தாய் ஜெபிக்க நீங்கள் பழகிக்கொள்ளுங்கள். நீங்கள் தருகிற போதனை அதான். காலையிலே முழங்கால் போட்டுக்கிட்டு கண்ட ஊர்க்கதையும் அவர்கிட்ட பேசக்கூடாது. சிலர் ஜெபிக்கும் பொழுது நம்ம கேட்டிருக்கிறோம், ரொம்ப வேடிக்கையாக இருக்கும். வீண் வார்த்தைகளை அலப்புகுவார்கள். அது இந்த ஜெப கூட்டங்களில் ஜெபம் பண்ண சொல்லிட்டோம்னா ஐயோ, அவர்கள் அதிக வசனிப்பினால் தங்களுடைய ஜெபம் கேட்கப்படும் என்று நினைத்து வாயை போட்டு அலப்பிக்கிட்டே இருக்கிறதை நம்ம பார்க்கிறோம். சொல்லப்படுகிற ஜெபக்குறிப்பை கேட்டு கருத்தாய் அதற்காய் ஜெபிக்கிறதற்கு இன்றைக்கு ஆட்கள் இல்லை. அதனால தான் அவர் கற்றுக் கொடுக்கிறார் ஆண்டவர், நீ ஜெபம் பண்ணும் பொழுது கருத்தாய் ஜெபம் பண்ணுங்கள். அன்பு நிறைந்த பரலோக பிதாவே, எங்களுக்கு எப்படி ஜெபம் பண்ணணும்னு தெரியல ஆண்டவரே. அநேக நேரங்களில் வீண் வார்த்தைகளை அலப்பிடுறோம். ஆனால் இன்று போதனை தருகிறீரப்பா, அலப்பாதிருங்கள், பிதற்றாதிருங்கள், ஜெபத்தில் கருத்தாய் ஜெபம் பண்ணுங்கள் என்று. எங்கள் கருத்தாய் ஜெபம் பண்ண உதவி செய்யும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென்.